pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு உண்மையை நிரூபித்து எப்படியாவது கதிரை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் பாண்டியனோட பசங்களும் எப்படியாவது வக்கீலை போய் பார்க்கணும், வக்கீல்கிட்ட சொல்லி கதிர் மேலே தப்பு இல்லைன்னு புரிய வச்சு கூட்டிகிட்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. இதை உடனே வீட்டில் உள்ள கோமதி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க சக்திவேல் வேணும்னே இங்கே கதிரை பற்றி பேசி பாண்டியனோட மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டு இருக்காரு. என்ன பாண்டியா, கடையில் வருமானம் வரலைன்னு உன் வீட்டுக்கு வந்த மருமகள் 3 பேரையுமே வேலைக்கு அனுப்பணும்னு திட்டம் போட்டு இப்போ உன் பையன் படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் ஏதோ பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி உன் பையன் கதிர் தப்பான வேலை செய்ய போய் தானே இங்கே போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதுதான் பசங்களை வளர்க்குற லட்சணமா பாண்டியா? என்ன பேச்சு பேசின, அதுவும் என் பையனை வெளுத்து வாங்கினியே, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே பாண்டியன் ஏற்கனவே கதிரை நினச்சி ரொம்பவே சோகமாக இருந்ததால சக்திவேல் இப்படி பேசுனதை கேட்டு அவருக்கும் கோபம் வந்துடுது. என் குடும்பத்தை பற்றி பேச நீங்களாம் யார் முதல்ல? ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் உடனே அதெல்லாம் சொல்லி காமிச்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, உங்களெல்லாம் என்னென்னு சொல்கிறது அப்படின்னு சக்திவேல் பேசிக்கிட்டே இருக்க உடனே கோவத்தில் இருந்த பாண்டியனும் சக்திவேலை வெளுத்து வாங்குறாரு. இன்னொரு பக்கம் குமாரும் இங்கே கதிரை பற்றி தப்பாக பேசினதால செந்தில் தாங்கிக்க முடியாமல் குமாரை வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியனோட வீட்டில் இவங்க எல்லாரும் இப்படி பிரச்சனை செஞ்சிட்டு இருக்கிற சத்தம் கேட்ட உடனே இங்கே கோமதி அழுதுகிட்டே வெளியில் வராங்க. இங்கே வந்த தங்கமயில், மீனா, ராஜின்னு எல்லாருமே வெளியில் நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு ஏற்கனவே கதிரால நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அழுதுட்டு இருக்கும்போது இப்போ ராஜியோட வீட்டில் உள்ளவங்க ஏன் தான் இப்படி பிரச்சனை செய்கிறாங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க, இங்கே அப்பாவும் சித்தப்பாவும் தேவையில்லாமல் தான் இந்த மாதிரி மாமாவை அவமானப்படுத்துறதுக்காக ஏதோ பேசியிருக்காங்கன்றதை இங்கே ராஜி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. கதிரையும் இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் உள்ளவங்களையும் நான் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினச்ச ராஜி, போதும் இதோட நிறுத்துறீங்களா? இங்கே கதிரை பற்றி பேச உங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குது? கதிர் கூட நான் ஒன்றும் ஆசைப்பட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கல. என்ன நடந்தது ஏதுன்னு தெரிஞ்சுக்காம நீங்கள் எதுக்காக சித்தப்பா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? காரில் நான் போனது கதிர் கூட கிடையாது, நானே தான் விருப்பப்பட்டு அங்கே போனேன். ஆனால் கதிர் எந்த சூழ்நிலையில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. அந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் கதிர் மேலே தப்பே இல்லை, கதிரோட அருமை பெருமை என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். கதிரை பற்றி பேச உங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் கல்யாணம் எப்படி நடந்தது, கதிர் தனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்றத சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுற ராஜி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ஒரு பக்கம் மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கோமதி என்ன இந்த ராஜி கோவத்தில் எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அப்புறம் நானும் மீனாவும் இங்கே பாண்டியன் என் வீட்டுக்காரர் பாண்டியன் கிட்ட வசமாக மாட்டிப்போமே, ராஜி கோவத்தில் எதையும் சொல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு, ராஜி நீ சுமாரு ராஜி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு, நீ என்னவோ கோவத்தில் உன் சித்தப்பாவால் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்னா நானும் வசமாக மாட்டிப்பேன் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை போதும் அத்தை, உண்மையை மறைச்சதெல்லாம் போதும், உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தால் தானே கதிரோட நல்ல மனசு என்னன்னு புரிய வரும். பார்த்தீங்கள எங்கள் அப்பா என்ன பேச்சு பேசுகிறாருன்னுட்டு. நான் செஞ்ச தப்புக்கு கதிரை ஏன்த்த எல்லாரும் தப்பாக நினைக்கணும்? இங்கே என் அப்பா சித்தப்பா மட்டும் இல்லை, பாண்டியன் மாமாவும் இப்போ வரைக்கும் கதிர் மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சிட்டு தானே இருக்காங்க. எல்லாருக்கும் உண்மை தெரியட்டும், கதிரோட நல்ல மனசு எல்லாருக்கும் புரியட்டும். நான் எதுக்கு கதிரை எல்லாருக்கும் விட்டு கொடுத்து கதிரை எதுக்கு அவமானப்படுத்துகிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நான் சும்மா இருக்கணும்? என் வாழ்க்கையில் கதிர் செஞ்ச நல்ல ஒரு விஷயத்தால் மட்டும்தான் இப்போ எனக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடச்சிருக்கு, நானும் சந்தோஷமாக இருக்கேன்றது என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு புரியணும்னா நான் கண்டிப்பாக உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ராஜி. இங்கே கோமதி ராஜி கிட்ட, வேண்டா ராஜி, நீ கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது சொல்லிக்கலாம், இப்போ எதுவும் சொல்லிடாத ராஜி. ஏற்கனவே கதிரால எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது இந்த உண்மை தெரிஞ்சு நம்ம வீட்லேயும் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது, அத்தை அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, இனியும் எங்கள் அப்பா என் அம்மா அம்மா அப்பத்தான்னுட்டு யாரும் கதிரை பற்றி தப்பாக நினைக்கக்கூடாது, என் சித்தப்பாவும் இந்த குமாரும் கதிரை பற்றி இனி பேசவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்த ராஜி ரொம்பவே கோவமா தான் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் முன்னாடியுமே உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, ஏமா ராஜி என்னம்மா ஏதோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இப்போதான் சொல்ல வர மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க, ஆமாம் மாமா, கதிர் மேலே தப்பு இருக்கிறதா நினச்சி எத்தனையோ முறை கதிரை நீங்களே பலார் பலார்னு வச்சுருக்கீங்க, கதிரை எவ்வளவோ அவமானப்படுத்திருக்கீங்க, நகை பணம்னு எல்லாத்தையும் கதிர் தான் எடுத்துகிட்டு போய் வீண் செலவு செஞ்சுட்டான்னுட்டு எங்கள் அப்பா சித்தப்பான்னு இப்போ வரைக்கும் கதிர் மேலே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் தானே, அப்போ நான் தான் உண்மையை சொல்லணும் மாமா, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கன்னு சொல்லிட்டு, அப்பா நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு வீட்டை விட்டு வெளியில் போனது நான், ஆனால் நான் கதிரை விருப்பப்படலை, கதிரை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நான் வீட்டிலேருந்து வெளியில் போகவும் இல்லை, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, என் மனசில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட நீங்கள் புரிஞ்சிக்கவும் இல்லை, அதே மாதிரி என்கிட்ட எதையும் கேட்கவும் இல்லை. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நான் படிக்கணும், இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டான்னுட்டு. யாராவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை நான் சொல்ல வரதை கேட்கணுன்னாவது நினச்சிங்களா? உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் செஞ்சீங்க, அதனால தான் நான் வந்து எனக்கு விருப்பமே இல்லாமல் இந்த கல்யாணம் செஞ்சுக்காம நான் விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு நான் நேசித்த வேற ஒரு பையன் கூட தான் போனேன். அது வேற யாரும் இல்லைப்பா, நம்ம ஊரில் இருந்த கண்ணுன்ற பையன் கூட தான்ப்பா நான் ஆசைப்பட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி உங்கள் பேச்செல்லாம் மீறி நான் போனேன். உங்கள் பேச்சை கேட்காம போனதுக்கு நான் நல்லாவே அனுபவிச்சுட்டேன். அந்த கண்ணன் என்னவோ என்னுடைய பணம் நகை மேலே ஆசைப்பட்டு வீட்டில் இருந்து பணத்தை நகையெல்லாம் எனக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு என்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொய் சொல்லி ஏமாற்றி என்னை அப்படியே விட்டுட்டு பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ தான் நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியாமல் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்தது. இப்படி அவனை நம்பி நம்ம ஏமாந்துட்டோமே, இனி வீட்டுக்கும் போக முடியாது, என் நிலைமை என்னாக போதோ தெரியலேன்னு அழுதுட்டு இருந்தப்போ தான் கதிரும் அத்தையும் என்னை தேடி அங்கே வந்து என்னை கண்டுபிடிச்சி எனக்கு ஆதரவாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டுக்கு வரும்போது இப்படி ஒரு தப்பான வேலையை செஞ்சுட்டேன்னு யாரும் என்னை தப்பாக பேசக்கூடாதுன்றதுக்காக கதிரையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கதிரை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கதிரை நான் பார்த்து பேசுனது கூட கிடையாது. எத்தனையோ முறை நான் கண்ணன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே கதிர் என்கிட்ட, கண்ணன் வந்து உன் குடும்பத்துக்கு ஏற்ற ஆளும் இல்லை, நீ அவன்கிட்ட பேசுறது பெரிய தப்பு, உன் வீட்டில் உள்ளவங்க உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க, நீ தப்பான முடிவு எடுத்துறாத அப்படின்னு எவ்வளவோ சொல்லியிருக்கான். ஆனால் இந்த கதிரோட பேச்செல்லாம் கேட்கணுமான்னு நினச்சி நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தந்துட்டு கண்ணன் தான் முக்கியம்னு அவன் கூட போய் நான் தலை குனிஞ்சு நின்னேன். அப்போ எனக்கு உதவி செஞ்சது கோமதியத்தையும் கதிரும் தான். இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. விருப்பப்படாமல் தான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ கதிர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு தோன்ற அளவுக்கு கதிர் என்ன அவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிறான். யார்கிட்டையும் பணம் வேணும்னு நான் நிற்கக்கூடாதுன்றதுக்காக எனக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கான் கதிர். இப்படிப்பட்ட கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம கதிர் தப்பு பண்ண மாதிரியே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன் கதிர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவன் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கவே மாட்டான். எல்லாருக்கும் உதவி செய்யணும் தான் கதிர் நினைப்பானே தவிர்த்து இங்கே போலீஸ் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் அவன் மறைச்சி வச்சிருக்கான்னு அவங்க வேணாலும் நம்பலாம். அவங்க நம்பி கதிரை கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் யாரும் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட நாங்கள் யாரும் நம்ப தயாராகவே இல்லை. கதிரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கீங்க சித்தப்பா. எனக்கு மட்டும் வாழ்க்கையே இல்லாமல் நான் அப்படியே வீட்டுக்கு வந்திருந்தா கூட நீங்கள் யாரும் என்னை ஏற்றிருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் நான் கண்ணனை தான் விரும்பினேன்னு தெரிஞ்சிருந்தும் எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்ச கதிரோட நல்ல மனசு வேற யாருக்கு வரும்? இத்தனை நாள் ஆகுது, இத்தனை வருஷம் ஆகுது, அத்தையை நீங்கள் ஏற்றுக்கவே இல்லை. உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் பேசாமல் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே. அவங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குமா? இல்லை நான் தான் சந்தோஷமாக இருந்திருப்பேனா? உங்கள் வீட்டில் நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டதை விட கதிரோட வீட்டில் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். கதிரை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமையில இருக்கேன். அப்படி இருக்கும்போது கதிரோட நல்ல மனசு எனக்கு எப்பயுமே தெரியும். கதிர் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்ப்பா. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, தப்பு செஞ்சது எல்லாமே நான் தான். இதுக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பணம் நகையை எடுத்துகிட்டு போனது கண்ணன். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது, வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு பாண்டியன் மாமாவுக்கு கூட இந்த உண்மையை தெரியாமல் நாங்கள் எல்லாருமே மறைச்சி வச்சுருந்தோம். ஆனால் வேறு வழி இல்லாமல் கதிர் மேலே நீங்கள் எல்லாரும் சொல்கிற ஒவ்வொரு தப்பான விஷயத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாமல் இப்போ நான் கதிரை பற்றின எல்லா உண்மையும் சொல்லியிருக்கேன். இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, கதிர் மேலே தப்பே இல்லைன்னுட்டு. இனி கதிரை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா சித்தப்பா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்போ வரைக்கும் கதிர் எனக்காக தான் கஷ்டப்பட்டு பாண்டியன் மாமா கிட்ட கூட திட்டு வாங்கிட்டு இருக்கான் தெரியுமா? பணம் நகையை எடுத்துகிட்டு போய் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டேன்னு கதிரை பாண்டியன் மாமா திட்டும்போது கூட என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லாமல் அவனே எல்லா அவமானத்தையும் பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறான். அப்படிப்பட்ட கதிரை நீங்கள் திட்டுறதுக்கு உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? இப்போ வரைக்கும் உங்கள் பொண்ணு தப்பு செஞ்சுட்டான்னு நினச்சி நீங்கள் என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கீங்க. ஆனால் கதிர் அப்படி கிடையாது. நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், அது எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்து என் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான். கோமதி அத்தையோட நல்ல மனசையும் கதிரோட நல்ல மனசையும் புரிஞ்சுக்காத உங்களை உங்களை மாதிரி ஆளுங்க கிட்டலாம் பேச பிடிக்காம தான் நானும் ஒதுங்கியிருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைக்காதா, அதன் மூலமாக இங்கே வந்து பெரிய பிரச்சனை செஞ்சு சந்தோஷப்படணும்னு நினச்சி சித்தப்பா என்ன பேச்செல்லாம் பேசிட்டீங்க நீங்கள். பாண்டியன் மாமா பற்றி பேச உங்களுக்கு என்ன சித்தப்பா தகுதி இருக்குது? இங்கே எங்கள் அம்மா அப்பத்தா சித்தின்னு எல்லாரும் நம்ம குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பாண்டியன் மாமா அப்படி கிடையாது. வீட்டில் உள்ள எல்லாருமே எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணும்னு குடும்பத்தை எவ்வளோ நல்லபடியாக நடத்துகிறாங்க தெரியுமா? பாண்டியன் மாமாவை பார்த்து நீங்கள் கற்றுக்கணுமே தவிர்த்து தேவையில்லாமல் இப்படி பிரச்சனையை செய்யணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கதிர் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டான். கதிரோட நல்ல குணம் எனக்கு நல்லாவே தெரியும். வீட்டிலையே கதிர் யார்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான். அவன் வேலையை மட்டும்தான் செய்வானே தவிர்த்து எனக்காக தான் அவன் கஷ்டப்பட்டு வேலைக்குன்னு போகிறான். அந்த வேலையில் கதிர் எப்படி தப்பு செஞ்சுருக்க முடியும்? ஏதோ ஒரு பெரிய உண்மை மறைக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது கதிருக்கே தெரியல. கதிருக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு நானே கண்டுபிடிப்பேன். கதிர் மேலே தப்பே இல்லைன்றதை நானே நிரூபிப்பேன். அப்போ உங்களுக்கு தெரிய வரும் நான் கதிர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், கதிர் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னுட்டு. அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே இந்த பிரச்சனையை பற்றி பேசவே கூடாது. குமாரை பற்றி யோசனை செய்யுங்க. குமாருக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, மன வேதனையில் இருக்கும்போது அதை பெருசாக்கி சந்தோஷப்படலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல என் கல்யாணத்தில் என்ன நடந்தது, நான் என்ன செஞ்சேன், எனக்காக கதிர் எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கான்னுட்டு. அதனால் கதிரை பற்றி பேசாதீங்க சித்தப்பா இனிமேல் அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. ராஜி கோபத்தில் ஒரு பக்கம் பாண்டியன் முன்னாடியும் தன்னுடைய அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லிடுறாங்க. கதிர் பற்றி தான் மனசில் இருந்த எல்லாத்தையுமே சொல்லி கதிர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்னு ராஜி சொன்னதெல்லாம் கேட்டு கலங்கி போய் நிற்கிறாரு இங்கே முத்துவேல். இன்னொரு பக்கம் பாண்டியன் யோசிக்கிறாரு, இவ்வளோ நடந்திருக்கா, அப்போ கதிர் ராஜிக்கு வாழ்க்கை கொடுக்கறதான் கல்யாணமே பண்ணியிருக்கானா? இது தெரியாமல் என் பையனை எத்தனை முறை திட்டியிருக்கேன், எத்தனை முறை அவமானப்படுத்தியிருக்கேன், எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வச்சு என்னெல்லாம் பேச்சு பேசியிருக்கேன். ஆனாலும் ராஜி வந்து யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டுல என் பையன் இருந்திருக்கான். எல்லா உண்மையும் தெரிஞ்ச கோமதி கூட என்கிட்ட எதுவுமே சொல்லாமல இருந்திருக்கா. கதிரோட நல்ல மனசை இத்தனை நாள் புரிஞ்சிக்காம இருந்துட்டேனே, என் பையன் என்ன மாதிரி தானே சொல்லுவேன், ஆனால் அவன் செஞ்ச நன்மையெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்க போயிட்டு நான் கதிரை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன்னு சொல்லி ஒரு பக்கம் பாண்டியன் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்துவேல் எதுவுமே பேச முடியல. தான் பொண்ணோட வாழ்க்கைக்கு நல்லதை மட்டுமே செஞ்ச கதிரை பற்றி இப்படி தப்பாக பேசுனது பெரிய தப்பாக போச்சு. எதுவுமே புரிஞ்சிக்காம நான் இப்படி நடந்திருக்க கூடாது. என்னை கதிரை எத்தனை நாள் உண்மை என்னன்னு தெரியாமல் கதிரை தான் மருமகனாக ஏற்றுக்காம இப்படியெல்லாம் செஞ்சிட்டோமே, இந்த மாதிரிலாம் அவமானப்படுத்திட்டோமேன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு முத்துவேல். உடனே அப்பத்தா முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாப்பா பாண்டியன் வீட்டில் உள்ள பசங்க எல்லாரும் நல்லவங்கன்னு சொன்னேன், நீ கொஞ்சமாவது கேட்டியா? ராஜி செஞ்ச தப்புக்கு தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம கதிர் தம்பி எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்காருன்னுட்டு இப்போவாவது பாண்டியன் குடும்பத்தை பற்றி புரிஞ்சுக்கோப்பா. உன் தங்கச்சி நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கா. ஆனால் நீங்கள் தான் கோமதியை பற்றி புரிய மாட்டேங்கிறீங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. கோமதியை ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லி கோமதி மேலே உள்ள கோவத்தில் ராஜியும் ஏற்றுக்காமலப்பா இருக்கிறீங்க. இப்போ புரிஞ்சுதா? கதிர் ராஜியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு கதிர் தம்பி இப்போ ஒரு மன வேதனையிலையும் கஷ்டத்துலையும் இருக்கும்போது முத்துவேல் நீ தான்ப்பா உதவி செஞ்சு கதிரை சீக்கிரமாக வெளியில் கூட்டிகிட்டு வரணும். நம்ம பொண்ணு ராஜிக்காக கதிர் தான் வாழ்க்கையை யோசிக்காதப்ப நீ நம்ம வீட்டு மருமகனுக்காக இதை கூடவா செய்ய மாட்ட? உன் பொண்ணு வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே கதிர் தம்பி தான். கதிர் தம்பியை பற்றி தப்பாக பேசாதீங்கப்பா, கதிர் தம்பிக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு அப்பத்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கதிருக்கு உதவி செய்ய சொல்லி முத்துவேல் கிட்ட ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே முத்துவேல் மனசு மாறுறாரு. கோமதியவும் ராஜியவும் பார்த்து ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாரு. இத்தனை நாள் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். இந்த உண்மையை ராஜி சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே புரியுது இங்கே கதிரோட நல்ல மனசு என்னன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி எதுவுமே பதில் பேச முடியாமல் கதிரையும் கோமதியவும் பார்த்து அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாரு முத்துவேல். இங்கே சக்திவேலுக்கும் எதுவுமே பேச முடியல. ராஜி உண்மையை சொன்னதுக்கப்புறமா இவ்வளோ நடந்திருக்கு, உண்மை தெரியாமல் நாமளும் இந்த பாண்டியன் குடும்பத்தை பற்றி தப்பாக நினச்சிட்டோமேனு மனசு வேதனைப்படுறாரு சக்திவேல்.